வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. நமது Jeeva Cinema உங்களினுடைய பேரன்பு பேராதரவுடன் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்றிருக்கிறது. குறுகிய காலத்தில் ஒரு சினிமா ஊடகம் இந்த அளவுக்கு உறவுகளை பெற்றிருப்பது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. என் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு மரியாதை அனைத்தையும் தொடர்ந்து காப்பாற்றும் வகையில் என்னுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகள் வீடியோக்கள் இருக்குங்கிற நம்பிக்கையை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஜீவா டுடேங்கிற சேனலில் ஆரம்பித்தோம். அது ரொம்ப குறுகிய காலத்திலே நிறைய உறவுகளை சப்ஸ்கிரைபர்களை பெற்றது. இப்போ அது எட்டு லட்சத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் இப்போ சமீபத்தில் ஆரம்பித்த நமது ஜீவா சினிமாங்கிற இந்த சேனலும் இப்போ ஒரு லட்சம் உறவுகள் வந்துட்டாங்க. ஜீவா டுடே, Jeeva Cinema ரெண்டு சேனலையும் நடத்தி இரண்டுமே வெற்றிகரமாக போய் கொண்டிருப்பது என்பது தமிழ் சமூகத்தில் ஜீவா டுடே, Jeeva Cinema இந்த இரண்டு ஊடகத்துக்கும் ஒரு நல்ல மரியாதை இருக்கிறது அப்படிங்கிறத காண்பிக்குது. ஏன்னா அதனால தான் வீடியோக்கு வெறுமனே வியூஸ் வருவது என்பது வேற, சப்ஸ்கிரைபர்கள் வருவது என்பது வேற. சப்ஸ்கிரைபர்கள் வந்து அந்த வீடியோ பார்த்து சிரித்து நம்பிக்கை வந்து அந்த ஜீவசகாப்தன் மீது நம்பிக்கை ஏற்பட்டால் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஜஸ்ட் லைக் அந்த கெஸ்ட்டுக்காண்டி பார்க்குறேன், அந்த சப்ஜெக்ட்டுக்காண்டி பார்க்குறேன், அந்த தம்ப்நெயிலுக்காண்டி பார்க்குறேன்னு சொல்கிறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தோணாது. தொடர்ந்து இவர் ஊடகத்தை பார்க்கணுங்கிற அந்த ஒரு ஒரு நம்பிக்கையை வர்றவங்க என் என் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய அந்த உறவுகளுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ண தோணும். அந்த விதத்தில் என் வீடியோக்கள் மீது அந்த அளவுக்கு வச்சுருக்கீங்க. தொடர்ந்து என் வீடியோக்கள் வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. அந்த விதத்தில் கு விரைவில் ஒரு லட்சம் வந்துருச்சு. இது அப்படியே பல்கி பெருகணும். அது உங்கள் கையில் இருக்குது. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் இது நமது ஊடகம் ஜீவா சினிமாங்கிறத சொல்லி ஜீவா டுடேக்கு தந்த மாதிரியே ஜீவா சினிமாவுக்கும் ஆதரவு தந்து இன்னும் பல லட்சம் சப்ஸ்கிரைபர்களை Jeeva Cinema பெறணுங்கிற என்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை நிறைவேற்றுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி. இப்போ நடிகர் பார்த்திபன் அவர்கள் பற்றிய பேட்டி நிறைய ஊடகங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன ஷார்ட்ஸாக அதெல்லாம் வந்தது நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் பலர் வந்து அவர் அவருடைய பேச்சு நிறைய ஃபிலாசபிக்கலாக ரொம்ப ஒரு யதார்த்தமாக வாழ்க்கை, குடும்பம், காதல், மனைவி, க கணவன் இந்த அமைப்பு முறை குறித்து பேசுவது ரொம்ப ஒரு தத்துவார்த்த ரீதியாக நிறைய விஷயங்கள் அவர் பேசுகிறாரு. ரொம்ப மரியாதை வருது பார்த்திபன் அவர்கள் மீது. நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டியான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் நிறைய வாசிப்பு அவரிடம் இருக்கிறதுங்கிறது தெரியுது. அதில் ஒரு சின்ன பகுதியை எடுத்து அது ஒரு விமர்சனத்துக்குள்ளாது. என்னன்னா, ரெண்டு பேரும் சம்பாதிச்சிங்கன்னா ஈஸியாக டைவர்ஸ் ஆயிரும், கணவன் மனைவி இருவரும் சம்பாதித்தால் அவர்கள் டைவர்ஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு அவர் சொன்ன அந்த ஒரு கட்டை மட்டும் எடுத்து போட்டு அதை விமர்சிக்கிறாங்க. அதாவது விமர்சிப்பவர்கள் யாருன்னா முற்போக்காளர்கள் தான் விமர்சிக்கிறாங்க. அந்த அந்த டேம் அந்த பர்டிகுலராக அந்த வார்த்தையில எனக்கும் விமர்சனம் இருக்குது. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு முழுசாக கேட்டிங்கன்னா, சம்பாதிக்கிறாங்க, பொம்பளை சம்பாதிக்கிறா, அதனால குடும்பம் வீணா போகுது, ஆம்பளை மட்டும் சம்பாதிச்சுட்டு இருந்தப்போ அது ஒரு பொற்காலமாக இருந்தது அப்படிங்கிற அந்த டோன்ல அவர் சொல்லலை. ஆனால் அந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கே அப்படிதான் தோணுச்சு, என்னடா இவர் இப்படி பேசியிருக்காரு, இந்த காலகட்டத்தில் வந்து லேடிஸ் சம்பாதிக்கக்கூடாது, ஆம்பளை மட்டும் தான் சம்பாதிக்கணுங்கிற அந்த டோனில் பேசியிருக்காரா? ஏன்னா ரெண்டு பேரும் சம்பாதிக்க கூடாதுனாலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக பொம்பளையே தான் வீட்டில் இருக்கிறது மேல் மைண்ட் செட் வந்து யோசிக்கும். ஏன்னா ஆம்பளை காலகாலமாக உத்தியோகம் புருஷ லட்சணம், பெண்கள் இப்போதான் படித்து வேலை பார்க்குறாங்க. அதை பொறுக்காமல் ஆணாதிக்க சமூகம் படிக்கிற பெண்களை ஒழுக்கக்கேடானவர்கள், பொம்பளை வேலைக்கு போனால் உருப்படுமா, அங்கே வேலைக்கு போனால் வேற யாருடைய தொடர்பு ஏற்பட்டுரும், இப்படின்னு தொடர்ந்து மதங்கள் பழைய புராணங்கள், பல்வேறு பழமைவாதிகள் இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சொசைட்டியில் பார்த்திபன் திடீர்னு வந்து ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் சம்பாதிச்சா டைவர்ஸ் வந்துடும் சொல்லியிருக்காரு, ஒரு பண்பாட்டு காவலராக அடிப்படைவாதியாக பேசியிருக்காருங்கிற மாதிரி நானும் நினச்சேன். ஆனால் உண்மையில் பார்த்திபன் அந்த டோனில் பேசலை. நான் அதை முழுசாக பார்க்கும்போது தான் தெரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்கன்னா ரெண்டு பேருக்குமான உலகம் ஒன்று இருக்கு, அது இந்த திருமணம்ங்கிற அமைப்புல அது செதிப்பட்டு போகுதுங்கிறார். அதுக்கப்புறம் குழந்தைகள் இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அவர் இந்த குடும்பங்கிற கான்செப்டை கொஞ்சம் கேள்விக்குட்படுத்துறாரு. அதாவது ஒரு பெரியாரிஸ்ட் மார்க்சிய டோன்ல அவர் கேட்கல, தன் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள் இருந்து சொல்றாரு. நானும் ஒரு படைப்பாளி, நடிகை சீதாவும் ஒரு நடிகை, அதாவது நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு பிஸியா இருந்தது, திரைத்துறையில் இருந்தது, இது எல்லாம் சேர்த்து இப்போ பார்க்கும்போது நான் ரொம்ப மெச்சூரிட்டி இல்லாமல் பிஹேவ் பண்ணிக்கிட்டேன்னு தன்னை அவர் விமர்சிக்கிறார். அந்த இதை பார்க்கணும். டைவர்ஸ் சீதா கேட்குறப்ப ஒரு மேல்சாமினிஸ்டா அவர் மைண்ட் செட் அதை மறுத்திருக்கு. அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தலை, பட் அவர் சொல்றாரு, அப்போ எனக்கு அந்த பக்குவம் இல்லை, டைவர்ஸா, ஐயோ சொசைட்டி, சமூகம், ஆண் பெண் உறவு, கல்யாணம், தாம்பத்தியம், இது ஆயிரம் ஆண்டு பந்தம், இப்படிலாம் சொல்லி வளர்த்துருக்காங்களே, இதுல டைவர்ஸ்னா அப்படிங்கிற அந்த சராசரியான மைண்ட் செட் அவருக்கு ஓடி இருக்கலாம். அவர் அதை ஓப்பனா சொல்றாரு, புரியுதுங்களா?
அப்போ எனக்கு புரியாமல் நானே ரொம்ப வருஷம் விரட்டிட்டு இருந்தேன், அது வேண்டான்ட்டு. டைவர்ஸ்லாம் வேண்டாம், நம்ம எப்படியாவது அப்படியே சமாளிச்சுட்டு வாழ்ந்துடலாம், சமாளிச்சுட்டு.
அந்த தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணில் இருந்த பார்த்திபனை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபது வயதை தாண்டிய பார்த்திபனுக்கு இருக்கக்கூடிய மெச்சூரிட்டி அதிகம். ஏனென்றால் டைவர்ஸை அவர் ஆதரிக்கிறார். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்ந்தா வாழுங்க, பிடிக்கலன்னா விலகிக்கோங்க, அது யதார்த்தம் தானே. ஏன் ஆம்பளை பொம்பளை போட்டு பாடா படுத்துறீங்க? பிடிக்காத பொண்டாட்டியோட இரு, பிடிக்காத கணவனோட இருன்னு ஏன் இருக்கணும்? அதுவும் சீதா மாதிரி ஒரு நடிகை ஒரு திரைப்படத்துல சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கு. அவங்க ஏன் ஏன் கூட மட்டும் அவங்க வாழ்க்கையை வந்து இது திருமணம் குடும்பங்கிற அமைப்புல ஏன் எனக்கான உலகமா ஏன் அவங்க சுருக்கி கொள்ளணும்? ரொம்ப மெச்சூரிட்டியான வார்த்தைங்க இது, இது சரியா நுட்பமா பயன்படுத்தணும். அதே போல பார்த்திபனும் நான் ஏன் எனக்கான உலகத்தை இந்த குடும்பங்கிற அமைப்புக்காக அப்படின்னு அவர் நிறைய கேள்விகளை கேட்கிறாரு. கிட்டத்தட்ட ஏங்கல்ஸுடைய குடும்பம் தனிச்சொத்து அரசு, பெரியார் பேசிய குடும்பம் கல்யாணம் மீதான விமர்சனம், இந்த கொள்கை டோன்ல அவர் பேசல. ஆனால் அவருடைய அனுபவத்திலிருந்து சில விஷயங்களை அவர் தத்துவார்த்த ரீதியா பேசுறாரு. பார்த்திபன் பேசுறதை நான் அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா அவருடைய குழந்தைக்கு அவர் அதான் சொல்றாராம், தன்னுடைய பெண்ணுக்கு பார்த்துக்கோமா, உனக்கான உலகம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் குடும்பம்ங்கிற மாதிரி சுருங்கி கொள்ளணுமா, இல்லை உன்னுடைய வாழ்க்கையில் வந்து பல ஆளுமைகள், பல உறவுகள், பல தொடர்புகள், இன்னும் அதிக முன்னேற்றங்கள், உனக்கான உலகம்ங்கிறது பெருசா இருக்கணுமா, எப்படிங்கிறது நீயே பார்த்துக்கோ. இந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறவங்க. இதை நான் எப்படி பார்க்கறேன்னா, ரெண்டு பேருமே கனவுகளுடன் இருக்கிறவங்க, இரண்டு பேருமே சாதித்து கொண்டு இருக்கிறவர்கள். இவர்கள் இப்படி இருக்கும்போது அது வந்து ஏதோ ஒரு புள்ளியில குடும்பத்துக்காக குழந்தைகளுக்காகன்னு வரும்போது அது டைவர்ஸா போயிருதுங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. இதை நான் பிற்போக்குத்தனமா பார்க்கல. அவர் வேறு சில புள்ளிகளோட இதுவரையும் இருக்கின்ற அந்த அமைப்பை கேள்விக்குட்படுத்துகிறார். குடும்பம், குழந்தைகள், இந்த சமூகம் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த பிம்பங்களை அவர் கேள்விக்குட்படுத்துகிறார் தன்னுடைய அனுபவத்திலிருந்து. அவர் அரசியல் பேசல, தத்துவம் பேசல, ஃபெமினிசம் பேசல. என் வாழ்க்கையில நான் இவ்வளவு இம்மெச்சூரிட்டியா இருந்திருக்கேன்னு இது ஒரு நேர்மையான விஷயங்க. இவ்வளவு நேர்மையா யாரும் பேச மாட்டாங்க.
அது அறுபது வயசுக்கு பிறகு சொன்னாலுமே அதை சொல்வதற்கு ஒரு நேர்மை வேணும். கி ராஜநாராயணன் கடைசி காலத்தில் இந்த குடும்பம், இந்த காதல், மனைவி, இந்த உறவு குறித்து ரொம்ப அழகாக பேசினார் நூறு வயசுக்கு மேலே. நான் ஆனந்த விகடனில் எதுலையோ படித்த நினைவு, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. அதனால் பார்த்திபன் பேசியிருப்பதை ரொம்ப நான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறேன். எந்த பார்த்திபன் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறத நான் கவனிக்க வேண்டிய விஷயம். புதிய பாதை அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தேசிய விருது பெற்றது. அந்த படத்தினுடைய கதை அம்சமே எப்படின்னா, ஒரு பெண்ணை ஒருத்தன் வந்து பாலியல் வன்புணர்ச்சி விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணை பாலியல் வன்புணர்ச்சி செய்து விட்டால் கூட அந்த பெண்ணை தான் அவன் கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த பெண் கடைசி வரையும் அந்த ஆணோட தான் வாழணுங்கிற ஒரு பழமைவாத படத்தை பார்த்திபன் வந்து எடுத்திருந்தார். அந்த பழமைவாத படம் எடுத்த பார்த்திபன் தான் இன்று கல்யாணம் டைவர்ஸ் குறித்து இவ்வளவு வெளிப்படையாக பேசுறாருங்கிறது முன்னேற்றமாக பார்க்குறேன். ஏன்னா புதிய பாதையினுடைய கதையை பாருங்க. ஒரு கல்யாண பொண்ணை ஒருத்தன் வந்து ரேப் பண்ணிடுறான். அப்போ வந்து கல்யாண மாப்பிள்ளை என்ன சொல்றாரு, இதுல என்னமா இருக்கு, உன் தப்பு இதுல என்ன இருக்கு, நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறார். உடனே இல்லை இல்லை, எவன் என்னை தொட்டானோ அவனுக்கு தான் நான் வாழ்க்கைப்படுவேன், அதுதான் தமிழ் பெண்ணுடைய அடையாளம், கற்பு. இவ்வளவு பூமர்த்தனமா கிரிஞ்ச்தனமா எடுத்த அந்த புதிய பாதைங்கிற திரைப்படத்தை நம்ம தேசிய விருது கொடுத்து கொண்டாடின உலகம். அந்த காலகட்டத்தில் அந்த மைண்ட் செட்டில் தான் பார்த்திபன் இருந்தார். அப்படி ஒரு பிற்போக்கான படத்தை தந்தார். அவர் இன்னைக்கு முன்னேறி முற்போக்கா பேசுகிறார் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் பார்க்கிறேன். இப்போ முற்போக்கா பேசுகிற பார்த்திபன் கமர்ஷியலாக எடுபடுவாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோ பிற்போக்கா பேசுன பார்த்திபன் கமர்ஷியலாக ஜெயிச்சாரு. அது நம்ம தமிழ் சமூகம், நம்ம சமூகம் இன்னும் பழமைவாதத்திலே இருக்கு, ஒரு மதவாத பின்னணியில் இருக்கிறது, ஒரு ஆணாதிக்க பின்னணியில் இருக்குதுங்கிறத காட்டுது. ஸோ அந்த மாதிரியான படங்கள் எடுத்த பார்த்திபன் இன்று முன்னேறி இருக்கிறார், முற்போக்கா பேசுகிறாருங்கிறது ஆரோக்கியமான விஷயம். இந்த அடிப்படையில் இவர் சில இனி படங்களை எடுக்கும் பட்சத்தில் அது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இவருடைய புதிய பாதையாக இருக்கட்டும், உள்ளே வெளியேவா இருக்கட்டும், சரிகம பதனியாக இருக்கட்டும், எல்லா படத்துலையும் பாருங்க, ஒரு பெண் வந்து தப்பானவளா ஆயிட்டா, அதாவது அப்பன் பேர் தெரியாதவளா போயிட்டா அவனுக்கு பிறக்கிற குழந்தை பாதிக்கப்படுதுங்கிற ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆணாதிக்க புத்தியில் தான் அவருடைய படங்கள் வரும். அம்மா வந்து தப்பானவங்களா போயிட்டாங்க, அதனால அப்பன் பேர் தெரியாதனால ஒரு குழந்தைங்கள்லாம் அப்படி ஆயிடுது, அதனால இவர் ரவுடி ஆயிடுறான், அதனால இவன் பொறுக்கி ஆயிடுறான், இந்த மாதிரிலாம் படங்களை வந்து பார்த்திபன் எடுத்து வர்த்தக ரீதியாக வெற்றி பெற்றார் உள்ளே வெளியெல்லாம். அதுவும் பெண்களை வந்து ஒரு பாலியல் பண்டங்களாக தான் காமிப்பார். போலீஸாவே இருந்தாலும் உள்ளே வெளியில கதாநாயகி ஒரு போலீஸாவே இருந்தாலும் ஒரு செக்ஷுவலாக அவரை சித்தரிச்சுக்க மாதிரியான ஒரு கதாபாத்திரமாக தான் அவர் படத்தில் காமிப்பார். அப்புறம் எல்லா படத்துலையும் ஒரு பொறுக்கிமான கேரக்டரில் லும்பனா வந்து எல்லா பெண்களையும் கிண்டல் பண்ணுறது, ஏமாத்துறது, கடைசியாக கதாநாயகி வந்து அவரை திருத்தி அவர் கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான ஃபார்மேட் இது வழக்கமாக ஜெ பசங்களுக்கு பிடிக்கும். உருப்படாமல் இருக்கிற பசங்களுக்கு பிடிக்கும். படிக்காமல் கொள்ளாமல் எதுவும் இல்லாமல் ஊர் ஊரில் வெட்டியாக இருக்கிற பசங்களுக்கு நம்மளை இந்த மாதிரி ஒரு தேவதை மாதிரி ஒரு பொண்ணு காதலிச்சு திருத்தினா நல்லா இருக்குமே, இந்த மைண்ட் செட்டை உருவாக்குனது பார்த்திபன் தான். பார்த்திபனை தொடர்ந்து தனுஷ் சிவகார்த்திகேயன் படங்களும் இதே மாதிரியான பிற்போக்குத்தனமான படங்களை வந்தது. இந்த ரெமோன்னு ஒரு படத்துல பத்தாம் கிளாஸ் கூட பாஸ் ஆகாத கதாநாயகன் டாக்டர் பொண்ணை பொய் சொல்லி பொம்பளை வேஷம் போட்டு ஏமாத்தி பெண்ணை பைத்தியமாக்கலாம், பைத்தியமாக்கி எப்படியாவது கல்யாணம் பண்ணலாம், ஆம்பளை செஞ்சா எல்லாம் சரிங்கிற ஒரு முட்டாள்தனமான கருத்தை சொன்ன படம் தான் ரெமோன்னு ஒரு படம், சிவகார்த்திகேயன் படம். அதுவும் கமர்ஷியலாக வெற்றி பெற்றுச்சு. என்ன கொடுமை பாருங்க.
கேவலமான படங்கள் எல்லாத்தையும் இந்த மக்கள் கொண்டாடி இருக்காங்க சினிமா ரசிகர்கள். சினிமா கேவலமாக வர்றது காரணமா இல்லை ரசிகர்கள் கேவலமாக இருக்கிறது காரணமானு நம்ம பட்டிமன்றமே வைக்கலாம். ஆனால் ரெண்டுமே திருந்தினா நல்லா இருக்கும். ரசிகர்களும் பக்குவப்படணும், சினிமாக்காரங்களும் இவ்வளோ கேவலமாக பெண்களை இழிவுபடுத்தி படம் எடுக்கிறத வந்து நிப்பாட்டணும். ஸோ பார்த்திபனுடைய படங்களும் இதுக்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கு. தொடக்க காலத்துல இருந்து பெண் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷனுங்கிறத வேற மாதிரி டைப்பில் பார்த்திபன் வந்து படங்களை புகுத்தினாரு. அவர் அதுக்கப்புறம் அதன் தொடர்ச்சியாக சிவகார்த்திகேயன், தனுஷ் தனுஷ் இந்த படத்துலலாம் ஒரு பைத்தியம் ஆயிடுவார், கிறுக்கன் ஆயிடுவார், சைக்கோவாக இருப்பார். இருந்தாலும் அந்த பெண் அவனை திருத்தி வாழணும், இந்த மாதிரியான ஒரு புத்தியில் நிறைய படங்கள் வந்திருக்கு. தன்னை விட அழகான பொண்ணு, படித்த பொண்ணு தன்னை திருத்தி தன்னுடைய குடிப்பழக்கத்தை இது பண்ணி தன்னுடைய பொறுக்கித்தனத்தை சகிச்சுக்கிட்டு வாழணுங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குனதுல புதிய பாதை இது ஒரு முக்கியமான படம். அதனை தொடர்ந்து நிறைய படங்கள் அப்படி வந்துச்சு. இப்போ அப்படி வருவதில்லை. இருந்தாலும் அந்த மாதிரி படங்கள் வெற்றி பெற்றது, நிறைய அப்படி எடுத்தாங்க. அந்த படம் எடுத்த பார்த்திபன் இன்று வந்து திருமணம், டைவர்ஸ், காதல், குழந்தை வளர்ப்பு இது குறித்து வேறு விதமான ஒரு பார்வையை வைக்கிறார். நிறைய வாசிக்கிறார்னு நினைக்கிறேன். தந்தை பெரியாரை படிக்கிறார், ஏங்கல்ஸ், மார்க்ஸ் இந்த தத்துவங்களை படிக்கிறார். அது எல்லாற்றுக்கும் மேல வாழ்க்கை அவருக்கு சில பாடங்களை சொல்லி தந்திருக்கு. அறுபத்தைந்து வயது ஆனதற்கு பிறகுதான் இந்த ஆணாதிக்க சமூகம், குடும்பங்கிற அமைப்பு, இது இந்த மாதிரியான அமைப்புக்குள்ள மாட்டிக்கிட்டு நம்ம எவ்வளவு சிக்கல்ல உழல்கிறோம். ஆம்பளைங்கிற பெருமையில உழந்துக்கிறோம். இது ஆம்பளைக்கே ஓப்பான வாழ்க்கை கிடையாது. டைவர்ஸ் பண்ணிடக்கூடாதுங்கிற புனிதம், குடும்பங்கிற அமைப்பு சிதைந்துடக்கூடாதுங்கிறது, இதுக்குள்ள சிக்கிக்கிட்டு தான் வாழ்க்கையை நம்ம இழந்திருக்கோம். ஆணோ பெண்ணோ தங்களுடைய கனவுகளை இழந்திருக்கிறோம். அப்போ நம்ம இந்த மாதிரி பிம்பங்களிலிருந்து வெளியே வரணும்னு அவர் வெளிப்படையாக பேசுறாரு. எது காதல், எது விவகாரத்து, திருமணம், இந்த அமைப்பு எதுக்காக இருக்கு? ஆண் பெண் சந்தோஷமா இருக்கிறதுக்கா, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் திருப்திப்படுத்திக்கவா, நான் உன் கூட வாழ்றேன், நீ என் கூட வாழ்றேன்னு, இல்லை சமூகம் எதுவும் சொல்லிவிடக்கூடாதா, இந்த மாதிரி ஏதோ ஒரு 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 உரையாடலை வந்து பார்த்திபனுடைய நேர்காணல்கள் தருது. எந்த பார்த்திபன்னா, நான் சொன்ன பிற்போக்குத்தனமான படங்களை எடுத்த ஒரு பெண் ஒருத்தனோட தான் வாழணும், அதுவும் கெட்டவன் தொட்டுட்டா கூட கெட்டவனோட தான் வாழணும் என்று சொன்ன பார்த்திபன் இன்று தன் மகளுக்கு திருமணம் குறித்து ஒரு மறுபார்வையை முன்வைக்கிறார். தன் மனைவி விவகாரத்து கேட்டது நல்ல விஷயம், நான் தான் அதை தடுக்க மறுத்துட்டேன்னு ஒரு நேர்மையாக தனது தவறை ஒப்புக்கொள்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். இன்று பெண் அரசியல், சமத்துவ அரசியல், குடும்பம் குறித்த மருகு வரையறை என்று பெரியார் ஒரு காலத்தில் பேசிய அரசியல், மார்க்சிய தத்துவங்கள் பேசிய அரசியல் எல்லாம் இன்று தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவப்பட்டு பல நடிகர்கள், படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள் பேசி கொண்டிருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஒரு நல்ல சமூக மாற்றத்தை நோக்கி இவங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் அதை பார்க்குறேன். இதே பார்த்திபனை நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன். புதிய பாதை படத்தை எல்லாரும் கொண்டாடுறீங்க, அது ரொம்ப தப்பான படம். ஒரு பெண்ணுடைய விருப்பத்திற்கு மாறா ஒரு ஆண் தப்பு செஞ்சுட்டா உடனே அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் தீர்வு. ஒரு பொண்ணு குளிச்சுக்கிட்டு இருப்பான், போய் பார்த்துட்டா ஐயோ என்னை குளிச்சதை பார்த்துட்டேன், அதனால நீ தானே கல்யாணம் பண்ணிக்கணும். இப்படி எவ்வளோ அபத்தமான படங்கள் வந்திருக்கு. போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவான்.
என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டான், ஆகவே இவன் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும். அவன் எவ்வளோ முரடனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அவனை தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைங்க. என்னை சபையில் அரைஞ்சிட்டான், அதனால இவன் தான் ஆம்பளை, இவன் நான் கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த திமிரு படத்துல கூட அப்படி தானே, என் தாவணியை எல்லாரும் முன்னாடி அவுத்து விட்டுட்டான், ஸோ இவன் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும். இப்படி எவ்வளவு கிரிஞ்சா பூமர்த்தனமான திரைப்படங்களை பார்த்திபனா இருக்கட்டும், பார்த்திபனுக்கு முன்பாக இருக்கட்டும், அதற்கு பிறகு இப்போ உள்ள விஷால், சிவகார்த்திகேயன், தனுஷ்னு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சூழலில் பார்த்திபன் அவர்களுடைய அந்த நேர்காணல்ங்கிறது ஒரு ஆரோக்கியமான சூழலை நோக்கி நகர்த்தும் அப்படின்னு நம்புகிறேன். நல்ல பேட்டி அது. அது எனக்கு உண்மையிலே நான் விமர்சிக்கணும்னு தான் அந்த பேட்டியை பார்த்தேன். ஏன்னா டைவர்ஸ் பண்ணுறதுக்கு சம்பாதிக்கிறது தான் காரணம், பெண்கள் சம்பாதிக்கிறது தான் காரணங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரோங்கிற மாதிரி பார்த்தேன். இல்லை, அவர் வேற ஒரு தளத்தில் சொல்லியிருக்கிறார். புதிய பாதை எடுத்த பழைய பிற்போக்கு பார்த்திபன் உண்மையிலே ஒரு புதிய பாதையை நோக்கி போகிறார். அவருடைய தத்துவம் சிந்தனா முறைங்கிறது ஒரு புதிய பாதையை நோக்கி இருக்கிறதுங்கிறப்ப Jeeva Cinema அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்குது. பார்த்திபன் சார், நான் உங்களை பார்க்கணும், அவர்கிட்ட ஒரு நேர்காணல் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் ஜீவா சினிமாட்ட. பொதுவாக அந்த cinema உலகம், அவருடைய படங்களை பற்றிய என்னுடைய பார்வை, இனி அவருடைய cinema பற்றி அவருடைய பார்வைன்னு அவர்கிட்ட ஒரு விளக்கமாக ஒரு நேர்காணல் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். கூடிய விரைவில் அது டைம் கிடைச்சா அதை நான் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலையும் இருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை தந்த நமது பார்வையாளர்கள் நன்றி சொல்லி, மேலும் மேலும் நமது Jeeva Cinema சேனலை ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கு எடுத்து சொல்லுங்கிறத மீண்டும் ஒரு முறை நான் எடுத்து சொல்லி என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.